senthilbalaji ஜாமீன் ரத்து குறித்தான வழக்கு உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. அப்போது senthilbalaji சார்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் முகுலை உச்சநீதிமன்ற நீதிபதிகள் வெளுத்து வாங்கிவிட்டனர். இதனையடுத்து பேசிய senthilbalajiயின் மூத்த வழக்கறிஞர் முகுல் ரோஹத்கி தனது செயல்பாட்டிற்காக மன்னிப்பு கேட்பதாகவும் தனது வாதங்களை திரும்ப பெற அனுமதிக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். ஆனால் அதை ஏற்க மறுத்த நீதிபதிகள் senthilbalaji தரப்புக்கு தாங்கள் தெரிவித்த தங்களது கருத்துக்களும் நிச்சயம் பதிவு செய்யப்பட வேண்டும் என கூறியதோடு வழக்கின் விசாரணையை ஒத்திவைப்பதாக தெரிவித்தனர். வருகிற ஏப்ரல் பதினான்காம் தேதிக்கு வழக்கின் விசாரணையை ஒத்திவைக்க வேண்டும் என senthilbalaji தரப்பில் கேட்டபோது நீங்கள் சொல்லும் தேதியில் எல்லாம் ஒத்திவைக்க முடியாது என கூறி வழக்கின் விசாரணையை ஏப்ரல் ஒன்பதாம் தேதிக்கு ஒத்திவைத்தனர். மேலும் இனியும் அவகாசம் வழங்க மாட்டோம் என senthilbalaji தரப்பை லெப்ட் அண்ட் ரைட் வாங்கிவிட்டார்கள். senthilbalaji தரப்பிடம் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் கோபப்பட்டது இந்த வழக்கின் விசாரணையின் தீவிரத்தை காட்டுகிறது. இந்த நிலையில் சென்னையில் உள்ள TASMAC தலைமை அலுவலகத்தில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் தொடர் சோதனை நடத்தினர். இதனைத் தொடர்ந்து ஆயிரம் கோடி ரூபாய் முறைகேடு நடந்திருப்பதாக அறிக்கை வெளியிடப்பட்டது. இதைத் தொடர்ந்து அமலாக்கத்துறை சோதனை குறித்து நடவடிக்கை எடுக்க கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் TASMAC நிர்வாகம் சார்பில் மூன்று மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டன. சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட மனுவை நீதிபதி எம் எஸ் ரமேஷ் மற்றும் நீதிபதி என் செந்தில்குமார் ஆகியோர் அடங்கிய அமர்வு விசாரித்து வந்தது. கடந்த இருபதாம் தேதி நடந்த விசாரணையின் போது இந்த வழக்கிற்கு அமலாக்கத்துறை விரிவான பதில் மனுவை தாக்கல் செய்ய வேண்டும் எனவும் அமலாக்கத்துறையின் நடவடிக்கைகளையும் கண்டித்தனர். இந்த நிலையில் அமலாக்கத்துறை நடவடிக்கைக்கு எதிராக TASMAC நிர்வாகம் தொடர்ந்த வழக்கின் விசாரணையிலிருந்து விலகுவதாக நீதிபதிகள் எம் எஸ் ரமேஷ், என் செந்தில்குமார் அமர்வு அறிவித்திருக்கிறது. இது பெரும் விவாதங்களையே கிளப்பியிருக்கிறது. ஏற்கனவே ஜாஃபர் சாதிக் வழக்கில் நீதிபதி ஏ டி ஜெகதீஷ் சந்திரா விலகினார். ஆர் எஸ் பாரதிக்கு எதிரான நீதிமன்ற அவதூறு வழக்கில் நீதிபதி சுந்தர் மோகன் விலகினார். savukkushankar குண்டர் சட்டத்தில் அடைக்கப்பட்டதை எதிர்த்த ஆட்கொணர்வு மனு விசாரணையிலிருந்து விலகுவதாக நீதிபதி எம் எஸ் ரமேஷ் தலைமையிலான அமர்வு அறிவித்திருந்தார்கள். அமைச்சர் senthilbalaji ஜாமீன் கோரிய மனுவை எந்த நீதிமன்றம் விசாரிப்பது என்ற வழக்கின் விசாரணையில் இருந்து சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஆர் சக்திவேல் விலகினார். அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் மீதான அமலாக்கத்துறை வழக்கின் விசாரணையிலிருந்து சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி எஸ் எஸ் சுந்தர் விலகினார். இந்த நிலையில் senthilbalaji விஷயத்தில் உச்சநீதிமன்றம் கண்டித்துள்ள நிலையில் TASMAC விசாரணையில் நீதிபதிகள் விலகியிருக்கிறார்கள். இந்த வழக்கு வேறு அமர்வுக்கு பட்டியலிடப்படுமா என்ற கேள்விகள் தற்போது எழுந்திருக்கிறது. ஜாமீன் ரத்து செய்யப்பட்டு மீண்டும் சிறைக்கு senthilbalaji செல்வது கிட்டத்தட்ட உறுதியாகியுள்ள நிலையில் TASMAC வழக்கிலும் senthilbalajiக்கு சம்மன் வழங்கினால் மொத்தமாக முடிந்துவிடும். எனவே வெளியே வர முடியாத நிலைக்கு senthilbalaji தள்ளப்படுவார் என டெல்லி வட்டாரங்களும் தெரிவிக்கிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.